அகத்தியருக்கு இலக்கணம் உபதேசித்த தலம். அது மட்டுமல்லாமல் இரு அம்பாள் சன்னதி கொண்ட ஒரே ஒரு ஸ்தலம் மற்றும் சூரியன் வழிபட்ட ஸ்தலம். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த திருக்கோயிலான திரு இன்னம்பூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள எழுத்தறிநாதர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் வந்து எழுத்தறிநாதர், தாயார் வந்து நித்திய கல்யாணி மற்றும் சுகந்த குந்தலாம்பாள். தலவிருட்சம் வந்து செண்பக மரம் மற்றும் பலாமரம். தீர்த்தம் வந்து ஐராவத தீர்த்தம். இத்திருக்கோயிலானது திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலம். அதாவது காவேரி வடகரை தலங்களில் நாற்பத்தி ஐந்தாவது தலம் இந்த திருக்கோயில் தான். சரி, இந்த கோயிலோட தலவரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. சுதன்மன் என்பவர் வந்து சோழ மன்னருக்கு வந்து கணக்காளராக பணிபுரிகிறாரு. ஒரு முறை சுதன்மன் காட்டிய கணக்கில் வந்து சோழ மன்னருக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. அதனால் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உரிய கணக்கை சரியாக காட்டும்படி கடுமையாக உத்தரவு கொடுக்கிறாரு சோழ மன்னன். சரியான கணக்கை காட்டியும் தன் மீது பழி வந்து விட்டதே அப்படின்னு நினைக்கிறாரு சுதன்மன். அப்படி என்னதும் இல்லாமல் சிவன்கிட்ட போய் அழுது மண்டியிட்டு முறையிறாரு. உடனே சிவன் வந்து மனமிறங்கி சுதன்மன் வடிவில் மன்னனோட ஐயத்தை வந்து போக்குனாரு. சுதன்மன் வந்து சற்று நேரம் கழித்து அந்த கணக்கோட அரசவைக்கு வராரு. வந்து அரசன்ட்ட காமிக்கும் பொழுது அரசர் என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே காட்டிய கணக்கை மீண்டும் ஏன் காட்ட வருகிறீர்கள் அப்படின்னு வந்து மன்னன் சொல்கிறாரு. அப்போதான் வந்து சுதன்மனுக்கு புரியுது, தனக்கு பதிலாக இறைவனே வந்து கணக்கை காட்டியிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து புரியுது. அதுக்கப்புறம் அந்த விவரத்தை வந்து மன்னரிடம் வந்து சொல்கிறாரு. வருத்தப்பட்ட மன்னன் வந்து சுதன்மன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டதுடன் இல்லாமல் ஈசனுக்கு கோயிலும் எழுப்பினார். இந்த திருக்கோயிலோட இறைவனுக்கு வந்து எழுத்தறிநாதர், அஷ்டதரபுரீஸ்வரர் என பெயர் வந்தது. எழுத்தறிநாதர்னாலும் அஷ்டதரபுரீஸ்வரனாலும் ஒன்று தான். ஏன்னா அஷ்டரதம் என்பது வந்து எழுத்து என்பது தான் பொருள். அதனால் ரெண்டு பெயர்களும் ஒன்றுதே. அதே மாதிரி இங்குள்ள இறைவன் வந்து சுயம்பாக உருவானதால் தாந்தோன்றி ஈசர் எனவும் அழைக்கப்படுகிறார் இங்குள்ள இறைவனான எழுத்தறிநாதர். முக்கியமாக அகத்தியருக்கு இறைவன் இலக்கணம் உபதேசித்த தலம் இந்த திருக்கோயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு வந்து சொல்லுது. அதே மாதிரி இங்குள்ள ரெண்டு அம்பாளுக்கு வந்து தனித்தனி சன்னதி இருக்குது. அதே மாதிரி இங்குள்ள இறைவனை வழிபட்டு தான் சூரியன் வந்து அதிக ஒளியை பெற்றதாக புராணங்கள் வந்து சொல்லுது. அதனால தான் இந்த ஊருக்கு பெயர் இன்னம்பூர். இனன் என்பது வந்து சூரியன் என்பது பொருள். அதே மாதிரி சூரியன் நம்பி வழிபட்டதால் இந்த ஊருக்கு வந்து இன்னம்பூர் இன்னம்பூர் என பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இதுதான் இந்த கோயிலோட தல வரலாறு. இந்த கோயிலோட தல பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. இந்த கோயிலுக்கு வந்து ரெண்டு அம்பாள் இருப்பாங்க. ஒன்று வந்து நித்திய கல்யாணி, ரெண்டாவது வந்து சுகந்த குந்தலாம்பாள். நித்திய கல்யாணி யார் அப்படின்னா தினமும் கல்யாண கோலத்தில் காட்சி தருபவள் வந்து நித்திய கல்யாணி. சுகந்த குந்தலாம்பாள் யாருன்னா தவகோலத்தில் காட்சி கொடுப்பவள் வந்து சுகந்த குந்தலாம்பாள். நித்திய கல்யாணி யார் யார் வழிபடணும்னா திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் வேண்டும் என நினைப்பவர்கள் வந்து இங்குள்ள அம்பாளான நித்திய கல்யாணியை வழிபடணும். சரி, சுகந்த குந்தலாம்பாளை யார் வழிபடணும்னா திருமணம் செய்து கொள்ள விரும்பாமல் தனித்து வாழ்க்கை நடத்தும் விரும்பும் பெண்கள் வந்து சுகந்த குந்தலாம்பாளை வழிபடணும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம். ஒரே கோயிலில் திருமணம் ஆகும்னு நினைக்கிறீங்க ஒரு அம்பாளையும், திருமணம் ஆகாமல் நான் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இன்னொரு அம்பாளையும் வழிபடணும். இது மிக மிக பெரிய ஒரு சிறப்பு தான் இந்த கோயிலில். அதே மாதிரி சூரியன் பூச்சித்த தலம் இந்த தலம். அதனால் சூரிய கரிக கதிர்கள் வந்து இறைவன் மீது வந்து பங்குனி பதிமூணு, பதினாலு, பாஞ்சு, ஆவணி முப்பத்தொன்று, புரட்டாசி ஒன்று, ரெண்டு ஆகிய தினங்களில் வந்து நேரடியாக இறைவன் மீது விழும். அதே மாதிரி நவராத்திரி காலத்தில் வந்து பேச்சு சரியாக வராத குழந்தைகளுக்கும் பேச தயங்கும் குழந்தைகளுக்கும் இங்குள்ள இறைவனுக்கு வந்து அர்ச்சனை செய்து வந்தால் நல்வாக்கு பெறுவார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கிறதுக்கு முன்பு எப்படி சொல்ற அட்மிஷன் போடுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து வழிபட்டுட்டு போனாங்கன்னா அவங்களோட கல்வி பயணமானது முன்னேற்றம் அடையும் என்பது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இதான் இந்த கோயிலோட தல பெருமை அல்லது சிறப்பம்சம்னோட சொல்லலாம். இந்த கோயிலோட பொதுவான தகவல் என்னன்னு பார்ப்போம் வாங்க. கோயிலின் ராஜகோபுரம் வந்து ஐந்து நிலைகளை உடையது. இங்குள்ள கஷ்டபுதிஷ்ட விமானம் வந்து யானை படுத்திருப்பது போல காட்சியளிக்கும். இதில் ஐந்து கலசங்கள் வந்து காணப்படும். இந்த ஐந்து கலசங்களும் எதை குறிக்கின்றது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் மற்றும் அருளுதல் என்னும் ஐந்து தொழில்களை இறைவன் செய்வதை வந்து இந்த ஐந்து கலசங்களை வந்து குறிக்கின்றது. அதே மாதிரி இங்குள்ள இறைவன் வந்து சுயம்பு லிங்கமாக வரும் பக்தர்களுக்கு வந்து காட்சியளிக்கின்றார். இதான் இந்த கோயிலோட பொதுவான தகவல்.
இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கோயிலானது திறக்கப்பட்டிருக்கும். இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா சிவராத்திரி, பிரதோஷம், ஐப்பசி அன்னாபிஷேகம், அதே மாதிரி சித்திரையில் கோடாபிஷேகம், திருவாதிரை ஆகிய நாட்களில் வந்து விசேஷமாக காணப்படும். இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னன்னு பார்ப்போம். பள்ளியில் சேர உள்ள குழந்தைகள் வந்து இங்குள்ள இறைவனை வந்து வழிபட்டுட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு அந்த இடத்துலையே வந்து ஒரு நெல் நெல் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து எழுத்து பயிற்சி பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கல்வி பயணமானது கண்டிப்பாக மென்மேலும் உயரும் என்பது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி திருமணம் ஆகாத பெண்கள், திருமணம் வேணாம்னு நினைக்கிற பெண்கள் ஆகிய ரெண்டு பேரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டும் நினைப்பவர்கள் வந்து இங்குள்ள அர்த்தநாதீஸ்வரருக்கு வந்து எண்ணெய் அபிஷேகம் செய்தால் வந்து சீக்கிரமாக குழந்தை பேறு அடைவார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. இது இந்த கோயிலோட பிரார்த்தனை. சரி, இவ்வளோ சொன்னியே, இந்த கோயிலுக்கு வரக்கூடிய முகவரி சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. கும்பகோணம், கும்பகோணத்துலேருந்து சுவாமிமலை, சுவாமிமலையிலேருந்து இன்னம்பூர். என்ன அப்படி டக்கு டக்குன்னு சொல்லிட்டியா அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது. சு கும்பகோணம் வந்துடுங்க. கும்பகோணத்துலேருந்து சுவாமிமலை வந்துட்டிங்கன்னா சுவாமிமலையிலேருந்து திருப்புறம்பயம் போகிற ரோட்டு, அந்த ரோட்டில் சுவாமிமலையிலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இன்னம்பூர் என்னும் கிராமத்தில் வந்து இந்த திருக்கோயிலானது அமையப்பட்டுள்ளது. புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. கும்பகோணத்துலேருந்து சுவாமிமலை, சுவாமிமலையிலேருந்து திருப்புறம்பயம் போகிற வழியில் இடையில வந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கோயிலானது உள்ளது. திருப்புறம்பயத்தில் வந்து ஏற்கனவே இந்த ஒரு வீடியோ போட்டிருப்பேன், சாட்சிநாதர் திருக்கோயில் இருக்குது. அந்த வீடியோ வேணாலும் நீங்கள் போய் பாருங்கள். இத்துடன் நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரு. நன்றி, வணக்கம்.